Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, நான் இருக்கின்றேன். எந்த சந்தேகமும் உன் மனதில் இருந்து கொண்டு தானே இருக்கின்றது. நான் இருக்கின்றேனா இல்லையா என்று. உன் சாயப்பாவிடம் எத்தனை காலமாக நான் கேட்டாலும் எந்த காரியத்தையும் செவி கொடுத்து அவர் செய்வதே இல்லை என்று என்னை நீ திட்டிக் கொண்டு தானே இருக்கின்றாய். நான் உன்னை பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். நீ பேசும் அத்தனையும் கேட்டுக்கொண்டு தான் இருக்கின்றேன். உன்னுடைய அவசரத்தில் எத்தனையோ வேதனையை அடைந்திருக்கிறாய். இனியும் உன் அவசரத்திற்கு நான் துணை போக மாட்டேன். பொறுமையாகத்தான் உனக்கு கொடுப்பதை கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கின்றேன் சாயப்பா. அதனால்தான் இன்று வரை நான் காத்திருந்தேன். இன்று இரவு நான் இருக்கின்றேன், நான் இல்லையா என்ற சந்தேகத்தை உனக்கு நான் தீர்க்கப் போகின்றேன் என்ற முறையில் என்பதை கேட்கின்றாயா? ஒரு நிமிடம் எனக்காக ஒதுக்கி உன் வாழ்க்கையில் நடக்கப் போவதை தெரிந்து கொள். எதையும் இனிமேல் நீ இழந்துவிடக் கூடாது. நடப்பதையெல்லாம் நல்லதாக மட்டுமே இருக்க வேண்டும் என்று உன் சாயப்பா நான் முடிவு செய்திருக்கின்றேன். அதற்கு நீயும் துணை இருந்தால் மட்டுமே காரியம் முழுமையாக பூர்த்தியடையும். இல்லையென்றால் பாதியில் நின்றுவிடும் என்பதனை நான் எச்சரிக்கின்றேன். இன்று இரவு உன் கனவில் நான் ஒருவரை காட்டப் போகிறேன். அந்த ஒருவரை நீ அடையாளம் கண்டு கொண்டாய் என்றால் நாளை காலை மிகப்பெரிய ஒரு மாற்றம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. நான் அப்படிப்பட்ட யா அப்படிப்பட்டவரை உன் வாழ்க்கையில் காட்டப் போகிறேன். அவரால் உன் வாழ்க்கையில் எண்ணம் என்னும் மாற்றம் நடக்கப் போகிறது. இப்போது இதை நினைத்துதானே புலம்புகிறாய். உன் வாழ்க்கையில் உன்னுடைய நிலை, அதாவது இப்போது நீ பட்டு கொண்டிருக்கின்றாயே, அந்த நிலையை நான் மாற்றப் போகின்றேன். தனிமரமாக இருக்கும் உன்னை நான் ஒரு தோப்பாக மாற்றப் போகிறேன். உன் வாழ்க்கையை மேலும் அழகுபடுத்த இந்த சாயப்பா ஒருவரை அறிமுகப்படுத்தப் போகின்றேன். அவரால் உன் வாழ்க்கையில் முழுமையான மாற்றத்தை நீ பெறப்போகின்றாய். சத்தியமாக இன்று இரவு இது நடந்தே தீரும். நாளை எனக்கு நீ நன்றி சொல்லிக் கொண்டே இருப்பாய். உனக்காக நான் காத்திருக்கின்றேன். வா, உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். உன் உனக்கான வேண்டுதல்களை நான் நிறைவேற்றி தருவதற்காகத்தான் என்னை நான் உன்னை படைத்திருக்கின்றேன் என்று நீ நம்பு. உனக்கானவற்றை எல்லாவற்றையும் நான் சரி செய்து தருகின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்திரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். omsairam. நன்றி, வணக்கம்.